குக் வித் கோமாளி மிஷினை போல் ஓடிக்கிட்டு இருக்க மக்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சியாக, முக்கியமாக மக்களை சிரிக்க வைக்கிற நிகழ்ச்சியாக ஒளிபரப்பாயிட்டு வர்றது தான் நம்ம குக் வித் கோமாளி. முதல் சீசன் ஒரு மாதிரி தொடங்கி கடைசியில் செம ஹிட் அடிச்சிச்சு. பின்னாடி தொடர்ந்து season two, season three, season ஃபோர்னு நாலு சீசன்கள் ஒளிபரப்பாக அண்மையில் தான் புத்தன் புதிய பொலிவோட சீசன் ஃபைவும் தொடங்கப்பட்டுச்சு. இந்த அஞ்சாவது சீசனில் முதல் நாலு சீசன்களை தாண்டி மொத்தமுமே ரொம்பவே புதுசாகவே இருந்துச்சு. காரணம் எல்லாமே மாறிடுச்சு. நிகழ்ச்சியை பார்த்து வர்றவங்களுக்கு நல்லாவே புரியும். குக் வித் கோமாளி ஃபைவ்ல நிகழ்ச்சியில் தெரிந்த முகங்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஒவ்வொரு துறையில இருந்தும் போட்டியாளர்கள் வந்திருக்காங்க. இந்த நிலையில் குக் வித் கோமாளி ஃபைவ் பிரபலங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பளம் வாங்குறாங்கங்கிற விவரம் வெளியாயிருக்கு. ஷாலின் சோயா பத்தாயிரம் ரூபாய், அஜய் கமல் பத்தாயிரம், திவ்யா துரைசாமி பத்தாயிரம், ஸ்ரீகாந்த் தேவா பத்தாயிரம், பூஜா வெங்கட் ஒன்பதாயிரம், இர்ஃபான் பதினஞ்சாயிரம், பிரியங்கா பதினெட்டாயிரம், விடிவி கணேஷ் பதினஞ்சாயிரம், சுஜிதா பதினெட்டாயிரம், வசந்த் பத்தாயிரம். போட்டியாளர்களோட சம்பளம் பற்றின இந்த விவரங்கள் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியலை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒரு நாளைக்கு சமைக்கிறதுக்கு இவ்வளோ சம்பளமோ அப்படின்னு யாருக்கெல்லாம் தோணுதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.